அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடு மாலை வானிலை ஆய்வறிக்கை. இது எனது தனிப்பட்ட வானிலை ஆய் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போ தினந்தோறும் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். முதல்ல நம்ம கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் பெய்த மழை அளவை பற்றி பார்க்கலாம். நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் பதினோரு சென்டிமீட்டர் மிக கனமழை பதிவாகியுள்ளது. ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் பத்து சென்டிமீட்டர் கனமழை பதிவாகியுள்ளது. வனமாதேவி கடலூர் மாவட்டம், வெட்டிக்காடு தஞ்சாவூர் மாவட்டம் தலா ஒன்பது சென்டிமீட்டர் கனமழை பதிவாகியுள்ளது. பூதலூர் தஞ்சாவூர் மாவட்டம், காக்காட்சி திருநெல்வேலி மாவட்டம், கடலூர், பாகூர் புதுச்சேரி புதுச்சேரி மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம், பண்ருட்டி கடலூர் மாவட்டம், அமராவதி அணை திருப்பூர் மாவட்டம் தலா ஏழு சென்டிமீட்டர் கனமழை பதிவாகியுள்ளது. செம்மேடு விழுப்புரம் மாவட்டம், மரக்காணம் விழுப்புரம் மாவட்டம், கேஎம் கோயில் கடலூர் மாவட்டம், சத்யபாமா பல்கலைக்கழகம் செங்கல்பட்டு மாவட்டம், பாபநாசம் திருநெல்வேலி மாவட்டம் தலா ஆறு சென்டிமீட்டர் கனமழை பதிவாகியுள்ளது. ஒட்டன்சத்திரம் தருமபுரி மாவட்டம், செய்யார் திருவண்ணாமலை மாவட்டம், கடனா அணை தென்காசி மாவட்டம், உட்டண்டி சென்னை மாவட்டம், குருவாடி அரியலூர் மாவட்டம், சோழிங்கநல்லூர் சென்னை மாவட்டம், செஞ்சி விழுப்புரம் மாவட்டம், லால்பேட்டை கடலூர் மாவட்டம், புள்ளம்பாடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம், செய்யாறு ஏஆர்ஜி திருவண்ணாமலை மாவட்டம், ஆண்டிப்பட்டி தேனி மாவட்டம், திருத்தணி திருவள்ளூர் மாவட்டம், திண்டிவனம் விழுப்புரம் மாவட்டம் தலா ஐந்து சென்டிமீட்டர் கனமழை பதிவாகியுள்ளது. இன்னும் நாலு சென்டிமீட்டர், மூணு சென்டிமீட்டர், ரெண்டு சென்டிமீட்டர், ஒரு சென்டிமீட்டர்னு தமிழ்நாடு முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா மழை பதிவாகியிருக்கு. அதெல்லாம் நம்மளால் சொல்ல முடியாது. இப்போ நம்ம இன்றைய வானிலை அமைப்பை பற்றி பார்க்கலாம். மாலத்தீவு மற்றும் பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகள் முதல் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகள் வரை ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா நிலவுது. இதனால் இன்று காலை ஒன்பது மணி வரை வட தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் கடுமையான மேகமூட்டம் மற்றும் பனிப்பொழிவுடன் கூடிய மிதமான மழை பொழிந்து வந் வந்தது. காலை ஒன்பது மணிக்கு மேல் வட மாவட்டங்கள் முழுவதுமே இன்று காலையுடன் வந்து பார்த்திங்கன்னா மழை விலகிவிட்டது. இத்துடன் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உட்பட வட மாவட்டங்களுக்கு அடுத்த ஒரு வாரத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்காது. இது ஒரு பிரேக் வட மாவட்டங்களுக்கு. நாளை காலையோடு வந்து பார்த்தாக்கா டெல்டா மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை விலக இருக்குது. அடுத்து தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாளை மறுநாளுடன் வந்து பார்த்திங்கன்னா மழை விலக இருக்குது.
நாளையிலிருந்து வரும் இருபத்தி நாலாம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் காலை, மதியம், மாலை, இரவு என பனிப்பொழிவு நாள் முழுவதும் வந்து பார்த்தாக்கா இருக்கக்கூடும். பகலில் வெயிலும் இருக்கும், பனிப்பொழிவும் இருக்கும். ஆகையால் விவசாய பெருமக்கள் விவசாய பணியை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தொடங்கலாம். களை எடுத்தல், விதைத்தல், பூச்சிக்கொல்லி அடித்தல் போன்ற பணிகளை தொடங்கலாம். அடுத்த ஒரு வாரத்திற்கு வறண்ட வானிலையே நிலவுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். நவம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணாம் தேதி மட்டும் இலங்கைக்கு பக்கத்தில் ஒரு காற்று சுழற்சி வருதுங்க. அந்த காற்று சுழற்சியால் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு மழை இருக்காது. ஆனால் கடற்கரை ஓர மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவிற்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கும். அதாவது அதிகாலை நேரத்தில், அதுக்கப்புறம் வெப்பம் உயர்ந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிகிற போல் ஒரு மிதமான மழை பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவிற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். இன்று நவம்பர் பதினேழு கனமழை பொழிய வாய்ப்புள்ள மாவட்டங்களாக கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று கனமழை பொழியத்துக்கு வாய்ப்புகள் அதிகம் தென்படுகிறது. தற்போது மாலை மூணு மணி அளவில் டெல்டா மாவட்டங்களில் பரவலாக நல்ல மழை பெய்து வருகிறது. குறிப்பாக சீர்காழி, அரங்கக்குடி, காரைக்கால், நாகப்பட்டினம், வேதாரண்யம், புதுக்கோட்டை, மன்னார்குடி, தஞ்சாவூர், கும்பகோணம், ஜெயங்கொண்டம், திருச்சி, மணப்பாறை, காயல்பட்டினம் ஆகிய சுற்று வட்டார பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை நல்ல மழை மேகங்கள் வந்து பார்த்தாக்கா தென்படுகிறது. மழையும் பதிவாகி கொண்டு வருகிறது. அடுத்த சுற்று மழைப்பொழிவாக நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் உருவாக இருக்குது. இது புதிதாக தீவிரமடையக்கூடிய வலுவான நிகழ்வு. இது நவம்பர் கடைசி வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தை தாக்க இருக்கக்கூடிய ஒரு புயல் நிகழ்வு. இது சுமத்ரா தீவு அருகே உருவாகி நேரடியாக மேற்கு நோக்கி வந்து இலங்கைக்கு தென்கிழக்கே வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி பிறகு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி இருபத்தி ஆறாம் தேதி இரவு முதல் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மழையை தொடக்குங்க. இது இலங்கை அருகே வந்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகும். இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கிறதுக்கு வந்து பார்த்தாக்கா வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் புயலாக கரையை கடக்கிறதுக்கே அதிகமான வாய்ப்பு. இது புயலாக இருக்குன்னா ஒரு தீவிர புயலாலாம் இருக்காது, ஒரு சாதாரண புயலாக ஒரு எண்பது கிலோமீட்டர்லேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் காற்று வீசக்கூடிய ஒரு புயலாக வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்க கடக்கும் இது.
இந்த நிகழ்வின் சிறப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது உருவாவத்தே, அதாவது சுமத்ரா தீவு இது உருவாகக்கூடிய இடமே நிலநடுக்கோட்டு கிட்ட உருவாகத்தால் இது உருவாகும் போதே வந்து பார்த்திங்கன்னா நிலநடுக்கோட்டுலேருந்து வரக்கூடிய அந்த வெப்ப நீராவி காற்றை வந்து பார்த்தாக்கா அதிகம் சுமந்து வரும். அதுவும் இந்த நிகழ்வு வந்து பார்த்தாக்கா ரெண்டு டிகிரியில் வந்து பார்த்தாக்கா உருவாகும். அப்படியே இது வரும்போது நிலநடுக்கோட்டு தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய எம்ஜேஓ அமைப்பு வந்து பார்த்தாக்கா இருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்தாக்கா எம்ஜேஓ வந்து பார்த்தாக்கா அரபிக்கடலுக்கு தெற்கே வந்து பார்த்தாக்கா ரெண்டாம் நிலைக்கு வந்து பார்த்தாக்கா வந்திருக்கு. அடுத்து இது மூன்றாம் நிலைக்கு வந்து பார்த்தாக்கா வரப்போகுது. இந்த எம்ஜேஓ வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலுடைய தெற்கு பகுதிக்கு வரும்போது வலிமையான நிகழ்வுகளை வந்து பார்த்தாக்கா இது உருவாக்கும். இது அ அதிகப்படியான நீராவியை இந்த சுழற்சிக்கு வந்து பார்த்தாக்கா அனுப்பும். இந்த நிகழ்வு வரும்போதே அதிக நீராவி எடுத்து வரும் என்பதால் இது இலங்கையில் வந்து பார்த்தாக்கா வரும்போதே நிறைய மழையை வந்து பார்த்தாக்கா கொடுக்கும். வெள்ளப்பெருக்கையும் இலங்கையில் வந்து பார்த்தாக்கா ஏற்படுத்தும். இந்த தேதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புயல் நிகழ்வு வரும்னு நம்ம ஏற்கனவே அக்டோபர் முதல் வாரத்திலேயே வந்து பார்த்தாக்கா சொல்லிட்டோம். எந்தெந்த மாவட்டத்தில் மழை, எந்த மாவட்டத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா பற்றாக்குறை பற்றாக்குறை மழை இருக்காது. அனைத்து மாவட்டங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா சராசரிக்கு கூடுதலில் தான் மழை இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடியே வந்து பார்த்தாக்கா சொல்லியிருக்கோம். இந்த இருபத்தி ஆறாம் தேதி வரக்கூடிய புயல் நிகழ்வு ஒரு சாதாரண புயல் நிகழ்வாக இருக்குங்க. இது அதிகப்படியான அடைமழை பொழிவை வந்து பார்த்தாக்கா ஏற்படுத்தும். ஏன்னாக்கா இதில் அதிகப்படியான நீராவியை வந்து பார்த்தாக்கா சுமந்து வருது. இது எங்கே கரை, எந்த இடத்துல வந்து பார்த்தாக்கா கரையை கடந்தாலும் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு முழு முழுவதுமே வந்து பார்த்தாக்கா மழை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான மழையை வந்து பார்த்தாக்கா இது ஏற்படுத்தும். டிசம்பர் மாதம் இருபது வரை வந்து பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே நிகழ்வுகள் வந்து பார்த்தாக்கா வர இருக்குது. இது கரை கடந்து அரபிக்கடல் போகும் நிகழ்வுகளும் வந்து பார்த்தாக்கா இருக்குது. இதனால் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி ஒட்டிய மலை மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை டிசம்பரில் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க இருக்குது. அதனால் எல்லா மாவட்டத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்குங்க, கவலைப்பட தேவையில்ல. இந்த புயல் நிகழ்வு எங்கே கரையை கடக்கும்னா, அதாவது தெற்கு ஆந்திரா நெல்லூருக்கு தெற்கே டெல்டாவுக்கு இடைப்பட்ட பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கும். இது பெரும்பாலும் வட மாவட்டத்தில் கரையை கடக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் இந்த சுழற்சியுடைய விட்டம் வந்து பார்த்திங்கன்னா மிக பெருசாக இருக்கும். மிக பெருசாக இருக்கிறதால இது மேற்கு மாவட்டங்கள், அதாவது ஆந்திரா எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள் வரை வந்து பார்த்தாக்க இது எட்டி பிடித்து மழையை வந்து பார்த்தாக்க கொடுக்கும். கண்டிப்பாக இது டெல்டா மற்றும் வட மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மிக ஒரு பெரும் மழையை வந்து பார்த்தாக்க ஏற்படுத்தும். இதனால் சென்னைக்கு வந்து பார்த்தாக்க ஒரு மிகப்பெரிய கண்டம் இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இது சென்னையை டார்கெட் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான மழை பொழிவு வந்து பார்த்தாக்க ஏற்படுத்தும். ஏன்னா இது சென்னைக்கு பக்கத்தில் தான் கரையே கடக்க போகுது. வடகிழக்கு பருவமழை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாடு மற்றும் புதுவை அக்டோபர் ஒன்று முதல் நவம்பர் பதினேழு இன்று மதியம் வரை பெய்த மழையளவு. இதுவரை பதிவான மழை இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஏழு மில்லிமீட்டர்.
இயல்பாக இந்த காலகட்டத்தில் பொழிய வேண்டிய மழை இரநூத்தி எண்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது மில்லிமீட்டர். இதுவரை தமிழகத்தில் மூணு சதவீதம் கூடுதலாக வடகிழக்கு பருவமழை பொழிந்துள்ளது. மறுபடியும் சொல்கிறேங்க, இன்றைக்கி கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்புள்ள மாவட்டங்களாக கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்றைக்கி கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாவட்டங்களில் கனமழையும் பொழிந்து வருகிறது தற்பொழுது. அத்துடன் வட மாவட்டங்களில் இன்றுடன் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுற்று மழை முடிவடைந்துள்ளது. நாளை காலையுடன் வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் முடிவடைய இருக்குது. நாளை மறுநாளுடன் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுற்று மழை வந்து பார்த்தாக்கா விலகல் அடைய இருக்குது. அடுத்த சுற்று பரு அடுத்த சுற்று மழை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய புயல் நிகழ்வு மழை. இது அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதியில் வந்து வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய மழைப்பொழிவை வந்து பார்த்தாக்கா இது தொடக்கக்கூடும். அதனால் விவசாய பெருமக்கள் அனைவரும் நமது துல்லியமான வானிலை அறிக்கை வானிலை அறிந்து விவசாயம் செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை இதுவரை நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி.